ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, மூணு பேருமே ஒன்றா தூங்கிட்டு இருக்காங்க. நிவின் ப்ரௌனி வந்து பய பயப்படாமல் ஏன் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து மீனு வந்து வெளியிருந்து வந்தாங்க. வரும்போது டயர்டாக வந்தால் சத்தம் போடாமல் வந்து படுத்துக்கிட்டாங்க. படுத்துமே தூங்கிட்டாங்க. மீனு வந்து Conceive ah இருக்காங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வந்து எங்களுக்குள்ளே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். அவளுக்கு பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா? பால் முடி வந்து நல்லாவே தெரியுது. அவள் மீனும் Conceive ah இருக்கா. ஆனால் எப்போ குட்டி போடுவாங்கன்னு எதுவுமே எங்களுக்கு தெரியலையே. மீன் ஃபஸ்ட்டே தொட்டாலே அடிக்க வருவா. இப்போ போய் தொட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான், கண்டிப்பாக அடிச்சிருவா, கடிச்சும் வச்சிருவா. பார்த்தீங்களா, மீன் லைட்டாக எழுந்ததுமே நிவின் பாருங்க நைஸாக கிளம்பிட்டான். ப்ரௌனி அடுத்து பார்க்குறான். பார்த்துட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி படுத்துக்கிட்டான் லூசு பையன். இங்கே வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குப்பா. இங்கே அதனால தான் வந்து கிட்டன்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி உள்ளே வந்து படுத்துக்கிறாங்க. நீங்களும் உங்கள் கிட்டன்ஸ் எல்லாமே பத்திரமா பார்த்துக்கோங்க. Okay, bye bye.